வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சண்டே எபிசோடில் விஜய் சேதுபதி சார் ஓட்டிங் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அதுக்கு யார் யார் என்ன பதில்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சண்டே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ஓட்டு போடலன்னா கூட பரவாயில்ல, இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் யாரையாவது நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ராணவ் பேர் அடிப்பட்டது. ஸோ ராணவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபக்கும் அன்ஷிதாவும் வந்து எனக்கு ஓட்டு போடலன்னா கூட பரவாயில்ல, ராணவுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறாங்க. ஸோ அன்ஷிதா அதுக்கு சொன்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன், இவர் யார் உள்ளே விட்டது அப்படின்ற மாதிரி நான் தான் அதிக டைம் சொல்லியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்க உள்ளே இருக்கிறதுக்கு டிசர்வ்டு இல்லை அப்படின்ற மாதிரி அன்ஷிதா வந்து சொல்லி ராணவுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா VjVishal. ஸோ யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின். ஜாக்லின் வந்து விஜே விஷாலுக்கு தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா VjVishal வந்து வேற ஒருத்தரை முன்னாடி வச்சு அவர் பின்னாடி இருந்தே வந்து ப்ளே பண்ணி சேஃப் கேம் விளையாடுறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதனால் விஜே விஷாலுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சைடில் இருந்து விஜே விஷாலை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் வந்து யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை. ஸோ சௌந்தர்யாவுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற எல்லாரும் கம்பேர் பண்ணும்போது, எல்லாரும் போட்ட உழைப்பை கம்பேர் பண்ணும்போது அவங்க ஒன்றுமே பண்ணாமல் அசால்ட்டாக ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு அவங்க இவ்வளோ தூரம் வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி கரெக்டாக ஒரு பாயிண்ட்டை வந்து எடுத்து வைக்கிறாரு முத்துக்குமரன். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம் எல்லாருமே. லைக் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈவன் அந்த what is that groceries டாஸ்க்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அவங்களோட பங்களிப்பு இல்லாமையே இருக்கும். அதுக்கப்புறம் டாஸ்க்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு இவங்களோட பங்களிப்பு இல்லாத மாதிரியே இருக்கும். பட் அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் அசால்ட்டாக பண்ணி லைக் ரியாக்ஷன் கொடுக்குறதா இருக்கட்டும், சண்டை போடுறதா இருக்கட்டும், அழுவுறதா இருக்கட்டும், க்யூட்டாக இருக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இவங்க இவ்வளோ நாள் சஸ்டைன் பண்ணி வந்துட்டாங்களோ, அதனால் இனிமேல் இவங்களுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தரை சூஸ் பண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டு போடாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து வேறு யார் யார் வந்து வேறு யார் யாருக்கு வந்து ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னாங்க அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.